வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். இலங்கையில் கடந்த ஜனவரி மாதம் முதல் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தாறாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. அவர்களில் அதிகமானோர் மேல் மாகாணத்திலிருந்து பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி மேல் மாகாணத்தில் இதுவரையில் ஒன்பதினாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த ஆண்டு டெங்கு நோயால் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள tamil மொழி மூல பாடசாலைகளுக்கு உதவி ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பான வர்த்தகமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. கல்வி அமைச்சினால் இந்த வர்த்தகமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி ஆட்சேர்ப்புக்கான தகமைகளை பூர்த்தி செய்த ஆண்களும் பெண்களும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விண்ணப்ப படிவங்களை இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் இணையதளத்தில் தரையிறக்கம் செய்து கொள்ளப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் விண்ணப்ப படிவங்களை இணைய முறை ஊடாக மாத்திரமே சமர்ப்பிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரவு ஒன்பது மணி வரையில் மாத்திரமே விண்ணப்ப படிவங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளதும் இதற்கான பரீட்சை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இடம்பெறும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு தெற்காக நாற்பது கடல் மைல் தொலைவில் ஆழ்கடல் படகு ஒன்றிலிருந்து பாரிய தொகை போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளது. அப்படகில் இருந்து நூற்றி ஐம்பது கிலோகிராமிற்கு அதிகம் நிறையுடைய போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அந்த படகிலிருந்து ஆறு பேர் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளதுடனும் மீட்கப்பட்ட போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் காலி துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் மீட்கப்பட்ட போதைப் பொருள் என்ன என்பது தொடர்பில் இதுவரையில் கண்டறியப்படவில்லை எனவும் கடற்படையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தரமற்ற தடுப்பூசியை இறக்குமதி செய்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த மனு மேல்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதியரசர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட எட்டு பேருக்கு எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரையில் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. வடக்கிலிருந்து புத்தளம் மற்றும் கொழும்பு நோக்கி இரு வாகனங்களில் கடத்தப்பட்ட எழுபது ஆடுகள் மற்றும் பதினெட்டு மாடுகள் ஓமந்தை பகுதியில் வைத்து போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. அவை நாற்பது லட்சத்திற்கு மேற்பட்ட பெறுமதியுடையது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓமந்தை போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது இந்த கடத்தல் முறியடிக்கப்பட்டதுடனும் ஆடுகளும் மாடுகளும் மீட்கப்பட்டுள்ளன. அவற்றை கடத்தினார் என்ற சந்தேகத்தில் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளன. அவர்களுக்கு எதிராக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேற்று முன்னதின மாலை ஊர்காவல்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட குறிகட்டுவான் கடற்பரப்பில் ஆண் ஒருவரின் சடலம் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. சடலம் மிகவும் சிதைவடைந்த நிலையில் காணப்படுவதால் சடலம் யாருடையது என இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை. சடலமானது மீட்கப்பட்டு யாழ் போதனா மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊர்காவல்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் ஊடகவியலாளர் தம்பிதுரை பிரதீபனின் வீட்டின் மீது இனம் தெரியாத நபர்கள் புகுந்து உடைமைகளுக்கு தீ வைத்து வன்முறையில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பாக வடமாகாண ஆளுநரின் பணிப்பின் பிரகாரம் வடக்கு மாகாண மூத்த போலீஸ் மா அதிபரின் கீழ் இயங்குகின்ற நான்கு போலீஸ் குழுக்கள் விசேடமாக அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கை முடக்கிவிடப்பட்டுள்ளது. திருநங்கைகளை தவறாக சித்தரிக்காது என அச்சடிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்கள் தாக்குதல் நடத்தப்பட்ட வீட்டில் போடப்பட்டதோடும் தாக்குதல் சம்பவத்தை நடத்தியவர்கள் பத்து லட்சத்திற்கும் பெறுமதியான பொருட்களையும் வாகனத்தையும் சேதப்படுத்தியுள்ளன. தாக்குதலுக்கான காரணம் தெரியாத நிலையில் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் அதானி நிறுவனத்தால் முன்மொழியப்பட்டுள்ள மன்னார் மற்றும் பூநகரி ஆகிய இரண்டு காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களுக்கும் தற்பொழுது அனுமதி வழங்க முடியாது என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இத்திட்டத்திற்கான மதிப்பீடு மற்றும் அவற்றினூடாக சூழலுக்கு ஏற்படக்கூடிய தாக்கம் தொடர்பில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையினால் வழங்கப்பட்ட உரிமத்தின் விவரங்கள் உள்ளிட்டவற்றின் மேலதிக தகவல்கள் சமர்ப்பிக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்தியாவின் அதானி நிறுவனத்தின் முன்மொழியப்பட்டுள்ள பூநகரி மற்றும் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களுக்கு இலங்கை முதலீட்டு சபை கடந்த பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி அனுமதி கடிதத்தினை வழங்கியிருந்தது. இத்திட்டமானது நானூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்கா டாலர் முதலீட்டுடன் முன்னெடுக்கப்பட உள்ள நிலையில் இதனூடாக முன்னூற்றி ஐம்பது மெகாவாட் மின்சாரம் தேசிய மின் கட்டமைப்பில் இணைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பூநகரி மற்றும் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவதற்கு மேலும் பல தகவல்கள் அவசியமாக உள்ளதாகவும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வெள்ளை ஈக்கள் பரவி வருவதால் தெங்கு பயிர்ச்செய்கை பாதிக்கப்பட்டு வருவதாக விவசாய அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனால் தெங்கு பயிர்ச்செய்கை முப்பத்தி ஆறு சதவீதத்தால் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வருடம் ஒன்றிற்கு இருநூறு கொள்கலன்கள் தேங்காய் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்பொழுது குறித்த தொகை வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் W W W dot Tamil news star dot com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். நடிகர் விஜய் அழைத்தாலும் அரசியலுக்கு வரமாட்டேன், கே பி பாலா. அரசியல் அறிவு இல்லாத நான் நிச்சயம் அரசியலுக்கு வரமாட்டேன் என்று நடிகர் கே பி பாலா தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த பல்லவரத்தில் கட்டுமான நிறுவனங்கள் சார்பில் நடைபெற்ற கண்காட்சியை திறந்து வைத்த பின்னர் கருத்து தெரிவித்த அவர், நடிகர் விஜய் அரசியலுக்கு அழைத்தால் செல்வீர்களா என்று செய்தியாளர்கள் கேட்டனர். அதற்கு பதில் வழங்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
நாற்பது இடங்களில் திமுக கூட்டணி வெற்றி பெற்று நாடாளுமன்றம் செல்வதால் என்ன பயன் என்று கேட்பவர்கள் வெயிட் அண்ட் சி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார். நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்று தந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா, கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா ஆகியவை முப்பெரும் விழாவாக கோவை மைதானத்தில் நடைபெற்றது. அதில் நிறைவுரையாற்றிய முதலமைச்சர், மக்களவைத் தேர்தலில் கிடைத்துள்ள வெற்றி திமுக அரசு மீது மக்களுக்கு ஏற்பட்டுள்ள திருப்திக்கு கிடைத்த வெற்றி என்று தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ரேஷன் கடைகளில் குறைந்த விலையில் மைசூர் பருப்பு வழங்கலாம் என்ற போதும் அதன் அடிப்படையில் அதிக விலைக்கு துவரம் பருப்பு கொள்முதல் செய்யப்படுகிறது என்பது குறித்து விளக்கம் அளிக்குமாறு தமிழக அரசுக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் மைசூர் பருப்பை வழங்க கோரி தனியார் நிறுவனம் தொடுத்த வழக்கின் விசாரணையின் போதே மைசூர் பருப்பை விட துவரம் பருப்பையே மக்கள் அதிகம் விரும்புவதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேவை ஏற்பட்டால் எதிர்காலத்தில் மைசூர் பருப்பு கொள்முதல் செய்யப்படும் என்றும் தமிழக அரசு கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகளை தொடர் நிறைவு பெறுகின்றன. தமிழருவியின் செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.